திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய தலைவர்களில் விசிக தலைவர் திருமாவளவன் தான் தனது ஆதங்கத்தை வெளிப்படுத்தி வருகிறார். அவர் பொது உடைமையாக கருத்தை தெரிவித்தாலும் அந்த கருத்து இணையவாசிகளிடம் விமர்சனத்தையே பெற்று வருகிறது. தமிழகத்தில் கடந்த இரண்டு நாட்களாக டாஸ்மாக் மோசடி தொடர்பாக அமலாக்கத்துறை தொடர் சோதனையில் ஈடுபட்டனர். ஒரு பக்கம் சினிமா துறை சம்பந்தமாக தயாரிப்பாளர் ஆகாஷ் பாஸ்கரன் வீட்டிலும் சோதனை மேற்கொண்டு வருகின்றனர். இந்த நிலையில் அமலாக்கத்துறை தேடப்படும் முக்கிய நபரான ரத்தீஷ் என்பவர் வெளிநாடு ஓடியதாக இணையத்தில் கூறப்படுகிறது. இதனால் எதிர்க்கட்சியான அதிமுக செந்தில் பாலாஜி, ஆகாஷ், ரத்தீஷ், விசாகன் என்பவரை எல்லாம் இணைப்பது உதயநிதிதான் என மீம்ஸ் போட்டு யார் அந்த தம்பி என கேள்வி கேட்டு வரும் நிலையில் திருமாவளவன் பேசியிருப்பது இணையவாசிகளிடம் சர்ச்சையாகி உள்ளது. அதாவது திமுக கூட்டணி மட்டும்தான் வடிவம் பெற்ற வலுவான அணியாக உள்ளது. தமிழ்நாட்டில் திமுகவை எதிர்க்கும் அணி இதுவரை உருவாகவில்லை. அதிமுக பாஜக கூட்டணி நீடிக்குமா என்பதே தெரியவில்லை. டாஸ்மாக் ஊழல் என்பது ஒரு கற்பிதம். அதில் ஊழல் நடந்திருந்தால் விசாரணை நடத்தி நடவடிக்கை எடுப்பதில் தவறில்லை என பேசியிருப்பார். அதில் திமுக கூட்டணியை வீழ்த்த முடியாது என திருமாவளவன் கூறியதற்கு அனைத்து அமைச்சர்களும் ஊழல் வழக்கில் சிக்கியிருக்கிறார்கள். அமலாக்கத்துறை டாஸ்மாக் தொடர்பாக சோதனை செய்துள்ளது. இதெல்லாம் மக்களுக்கு தெரியாமல் ஒன்றுமில்லை. தன்னை கூட்டணியில் இருந்து வெளியேற்றி விடுவார்கள் என்ற பயத்தில் ஏதாவது பேசி பெயர் வாங்கலாம் என நினைக்க வேண்டாம். என்னதான் பேசினாலும் அதே சீட்டுதான் என கலாய்த்து வருகின்றனர் நெட்டிசன்கள்.
நாங்க திமுக கூட்டணியில் இருக்கிறோம். திமுக கூட்டணி வலுவாக இருக்கிறது. திமுக கூட்டணி மட்டும்தான் இப்போது ஒரு வடிவம் பெற்ற வலுவாக இருக்கிற ஒரு அணியாக இருக்கிறது. திமுக கூட்டணியை எதிர்க்கிற அணி இன்னும் உருவாகவே இல்லை. தமிழ்நாட்டில் திமுகவை கூட்டணியை எதிர்ப்பதற்கு ஒரு வடிவம் பெற்ற அணியே உருவாகவில்லை. அதிமுக பாஜக சேர்ந்ததாக சொல்லுகிறார்கள், அது நீடிக்குமா என்று தெரியவில்லை. விஜய் என்ன செய்ய போகிறார் என்று தெரியவில்லை. ஆக இன்னும் திமுக அணியை எதிர்ப்பதற்குரிய ஒரு அணியே உருவாகவில்லை. அப்படிங்கிற சூழல யூகமான கேள்விகளுக்கு பதில் இல்லை. விடுதலை சிறுத்தைகளை பொறுத்தவரையில் ரொம்ப நாங்கள் தெளிவாக இருக்கிறோம், உறுதியாக இருக்கிறோம். நாங்கள் ஒரு அணியில் இருக்கிறோம், அந்த அணியில் தொடர்வோம். அதில் எந்த விதமான ஊசலாட்டமும் இல்லை என்பதை மறுபடியும் மறுபடியும் சொல்லுகிறேன், இப்போதும் சொல்லுகிறேன்.
இப்போ தமிழகத்தில் அமலாக்கத்துறை இந்த டாஸ்மாக் ஊழல் சம்பந்தமா போயிட்டு இருக்குன்னா, பல கட்சிகள் வந்து சிபிஐ விசாரணை மாற்றணும் அப்படின்றாங்க. விசிகாவுடைய நிலைப்பாடு டாஸ்மாக்
ஊழல் அது வந்து வெறும் கற்பிதம் அல்லது வேண்டுமென்றே ஒரு களங்கத்தை ஏற்படுத்த முயற்சிக்கிறார்கள் என்று திமுக தரப்பிலே கருத்து சொல்லப்பட்டிருக்கிறது. ஊழல் நடந்திருப்பது உண்மையா இருந்தால் அவர்கள் விசாரிக்கட்டும், உரிய நடவடிக்கை எடுக்கட்டும். அதாவது நமக்கு எந்த மாற்று கருத்து இல்லை.
பாட்டாளி மக்கள் கட்சி அந்த தலைவர் வந்து படுத்துக்கொண்டே ஜெயிப்பது குறித்து கட்சியோட மாவட்ட செயலர் விசிகா கிட்டத்தட்ட ஐம்பது தொகுதிகள் நாங்கள் ஜெயிப்போம் அப்படின்றாங்க. அதை பற்றி ஏதாச்சும் உங்களோட கருத்து?
அவங்க தொண்டர்களை உற்சாகப்படுத்துவதற்கு, ஊக்கப்படுத்துவதற்காக அவர் சொல்கிறார். அது அவருடைய கட்சியின் வளர்ச்சிக்கானது, அந்த கட்சியின் அதிகாரத்திற்கானது, அது அவருடைய கருத்து.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.